இன்று நாம் பார்க்க போவது ஒரு பெரிய வீரனின் காதல் கதை. இது கதை அல்ல, புராணம். நீலன் என்றும் கலயன் என்றும் அழைக்கப்பட்ட போர் வீரன். போர்க்காலங்களில் எதிரிக்கு யமனாக விளங்கியதால் பரகாலன் என்றும் அழைக்கப்பட்டார். அப்படிப்பட்ட வீர திருமகனை குமுதவல்லி தாயாரை மணந்து கொண்டான். நான் கண்டுகொண்டேன் நாராயணா என்ற திருநாமத்தை பாடியவர்.
மார்கழி திங்கள் மதி நிறைந்த நன்னாளால், மார்கழி திங்கள் மதி நிறைந்த நன்னாளால், மார்கழி திங்கள் மதி நிறைந்த நன்னாளால், நீராட போதுமீர் போதுமினோ நேரிழையீர், நீராட போதுமீர் போதுமினோ நேரிழையீர், சீர்மல்குமாய் பாடி.
அவர்தான் நாலாயிர திவ்ய பிரபந்தத்தில் நம்மாழ்வாருக்கு அடுத்தபடியாக அதிக எண்ணிக்கையில் ஆயிரத்தி இருநூத்தி ஐம்பத்தி மூன்று பாடல்களை பாடியவர். அவர்தான் நூற்றி எட்டு திவ்ய தேசங்களில் அதிகப்படியாக எண்பத்தி ஆறு திருத்தலங்களுக்கு யாத்திரை மேற்கொண்டார். அவரை பற்றி பாசுரங்களை பாடியவர். அவர்தான் ஸ்ரீரங்கத்திற்கு திருப்பணிகள் செய்தார். ஆழ்வார்களிலேயே காதல் மனைவியோடு அருளிப்பவர் திருமங்கை ஆழ்வார். அவர் எப்போதும் ஆயுதங்களோடு காட்சியளிப்பார். அவர் குமுதவல்லியை மணந்து கொள்ள இரண்டு நிமத நிபந்தனைகளை. முதலில் நீலன் பஞ்ச நீலன் பஞ்ச சமஸ்காரம் செய்து கொள்ள வேண்டும். அதாவது சங்கு சக்கர முத்திரைகளை தன் தோளில் தாங்கி
சீர்மல்குமாய் பாடி செல்வச் சிறுமீர்காள், சீர்மல்குமாய் பாடி செல்வச் சிறுமீர்காள், கூர்வேல் கொடுந்தோழிலன் நந்தகோபன் குமரன், கூர்வேல் கொடுந்தோழிலன் நந்தகோபன் குமரன், கூர்வேல் கொடுந்தோழிலன் நந்தகோபன் குமரன், கூர்வேல் கொடுந்தோழிலன் நந்த.
வைணவராக மாற வேண்டும். அதன்படி திருமங்கையும் மன்னனும் அருகில் உள்ள திவ்ய தேசமான திருநாளையூரில் பஞ்ச சமஸ்காரம் செய்து கொள்ள வேண்டும். இரண்டாவது நிபந்தனை, தினமும் ஆயிரத்தி எட்டு வைணவ அடியார்களுக்கு அமுது படைக்க வேண்டும். இது நடக்கவே இருவருக்கும் சிறப்பாக திருக்கல்யாணம் நடந்தது.